Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Bronotile.
வயிற்றுல வந்து மலம் சலம் வெளியில போனா நோய் இல்லை. அப்ப யூரின் கரெக்டா போகணும் அப்படின்னா யூரினை வந்து அடக்கி வைக்க கூடாது. இது ரெண்டும் தான் நோய் நாடி. முதல்ல நோய் வருவதற்கு முதற் காரணம் இதுதான். இப்ப பித்தப்பைக்கல் ஏன் வருது அப்படின்னா, நம்ம வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் இன்னைக்கு உணவை ஸ்கிப் பண்றாங்க. கான்ஸ்டிபேஷன் ஹெவியா இருக்குங்க, டாய்லெட்டே போகாது, முக்கி போனோம்னா ப்ளீடிங் ஆகும். மேக்சிமம் ஒரு 35ல இருந்து 48 வயசுக்குள்ள நிறைய பேத்துக்கு இன்னைக்கு பித்தப்பை கேல் ஸ்டோன் நிறையவே இருக்குதுங்க. நீங்க 8 மணிக்கு மேல எந்த உணவு எடுத்தாலும் அது கேல் ஸ்டோனுக்கு வழிவகுக்கும், அஜீரண கோளாறை ஏற்படுத்தும். அன்னைக்கெல்லாம் வாரத்துக்கு ஒரு நாள் கறி சாப்பிட்டாங்க, மக்களுக்கு நோயே இல்லை. இப்ப 3 வேளையுமே ரெகுலரா இதை நம்ம ரெகுலரா எடுக்கும்போது இன்ஜூரியஸ் டு லிவர், லிவர் பாதிச்சது இல்லாம பித்தப்பை கல்லும் வருவதற்கு 100% வாய்ப்புகள் இருக்கு. அது ஏன் மஞ்சக்காமாலை வந்து நமக்கு வருது அப்படின்னா வைரஸ் தாக்கத்தினாலையும் வரும். சாதாரணமா கல்லீரல் நோய்கள் வேலை செய்யலை, கல்லீரல் ஃபங்க்ஷன் இல்லை, இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னாலும் மஞ்சள் காமாலை வரும். இந்த மஞ்சள் காமாலை வந்து பாத்தீங்கன்னா 18 வகை இருக்கு. கல்லீரல் பாதிச்சு மஞ்சள் காமாலை வருது அப்படின்னா அது பித்தப்பையில கல் அடைப்பு ஏற்பட்டா வரும். பி வைரஸை பொறுத்த வரைக்கும் அது வந்தாலும் தெரியாது, அதனால இறந்து போனாலும் பி வைரஸ்னால தான் இறந்து போனாங்களான்னு கண்டுபிடிக்க முடியாது. பி வைரஸ்ங்கிறது சைலண்ட் கில்லர். ஹெப்படோ செல்லுலார் கார்சினோமாங்கிற ஒரு கேன்சரை வந்து இந்த பி வைரஸ் வந்து லிவர்ல லொக்கேட் பண்ணும். எந்த வைரஸா இருந்தாலும் அதுக்கு உணவு சர்க்கரை தான். சுகர் இல்லாத வீடு கிடையாது, வெள்ளை சர்க்கரையும் வெள்ளை அரிசியும் இல்லாத வீடு கிடையாது. நோய்களை நம்மளா தான் தேடிக்கிட்டோம். உணவை நம்ம மாத்தாம ஹாஸ்பிட்டல்கள் வளருவதை தடுக்க முடியாது. தாத்தா சொல்லுவாரு, சரிவிகித உணவு, சரியான தூக்கம், இது ரெண்டும் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பித்தப்பை கல்லு வராதுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மேடம், இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பித்தப்பை கல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப போயிட்டு இருக்கு. அந்த பித்தப்பை கல்னா என்ன, அதை எப்படி சரி பண்ணலாம், அதை பற்றி சொல்லுங்க.
அதாவது பித்தப்பை ஃபஸ்ட்டு எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம கல்லீரலோட கீழ்ப்புற பகுதியில் வலது பக்கம் லொக்கேட் ஆயிருக்கு. இப்போ பித்தப்பை அப்படின்னா என்னென்னா, லிவர் வந்து சரியான எல்லா ஆர்கனும் ஒரு நாளைக்கு லிவர் பார்த்தீங்கன்னா 800 என்சைம்ஸ் நமக்காக சுரக்கும், 3000 வேலை நடக்கும். அதுவே தான் உணவு தொழிற்சாலையும், அதுவே தான் கழிவு தொழிற்சாலையும். ஸோ அதது ஒவ்வொரு ஆர்கனுக்கு நீரை வந்து பிரித்து கொடுக்கும் சீரமை. அதில் பித்தப்பை அப்படிங்கிறது அது ஒரு ஜீரண உறுப்பு கிடையாது, ஒரு சேமிச்சு வைக்கிற உறுப்பு. அதாவது பித்த நீர் அப்படிங்கிற ஒரு நீரை வந்து சேமிச்சு வைக்கும். அது சுருங்கி விரிஞ்சுதுன்னா நமக்கான டைஜஷன் நீர் ப்ரொவைட் ஆகும். ஓகேங்களா? இப்போ பித்தப்பை கல் ஏன் வருது அப்படின்னா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இன்னைக்கு உணவை ஸ்கிப் பண்ணுறாங்க. காலையில் சாப்பாடு மத்தியானம் 12 மணிக்கு சாப்பிட்றது, மத்தியான சாப்பாடு 4 மணி, நைட்டு சாப்பாடு நைட்டு 8 மணி 11 மணிக்கு எடுக்கிறது. அப்படி எடுக்கும்போது பித்த நீர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு 10 நாள், 20 நாள், 30 நாள் பித்த நீர் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி உங்களுக்கு நீர் கொடுக்கும். ஓகே. இதுவே தொடர்ந்து வருட கணக்கங்களாக போகும்போது எக்ஸஸ் ஆஃப் நீர், இப்போ ஒரு டம்ளர்லேயே தண்ணி வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த தண்ணி வந்து ஒரு 2 நாள் எடுத்து கீழே கொட்டி பாருங்க, நல்ல தண்ணியிலே கீழே உப்பு படிஞ்சிருக்கும். அந்த மாதிரி அந்த பித்தப்பையில நீர் தேங்க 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 பித்தப்பை நீர் வந்து பித்தப்பை கல்லாக மாறும். எல்லாரும் நினைக்கிறது என்னன்னா பித்த உப்புக்கள் தான் கல்லாக மாறுது, அப்படி கிடையாதுங்க. எக்ஸஸ் ஆஃப் ஃபேட்டு, அதிகப்படியான கொழுப்பு படிமங்கள் நம்ம பித்தப்பையில சேரும்போது தான் பித்தப்பை கல்லாக மாறும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சித்தால கொழுப்பு கட்டின்னு சொல்லுவோம். அதாவது பித்தப்பை கட்டி அப்படிங்கிறது கொழுப்பு கட்டி தான். 80% கொழுப்பும் 20% உப்பும் சேர்ந்த நீர் தான் அந்த இடத்துல பித்தப்பை கற்களா நமக்கு மாறுது.
இப்போ இது எப்படி சரி பண்றது இந்த விஷயத்த?
அதாவது இதுக்கு வந்து நீங்க சரியான டைம்ல உணவு எடுத்துக்கிட்டோம்னாவே போதும். தாத்தா சொல்லுவாரு, சரிவிகித உணவு, சரியான தூக்கம், இது ரெண்டும் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பித்தப்பை கல் வராதுங்க. இப்ப பித்தப்பை கல் வந்துருச்சு அப்படின்னா இதனோட சிம்டம்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, வலது பக்கம் பழுவெலும்புக்கும் நடு நெஞ்சுக்குழியில ஒரு சுருக்கு சுருக்குன்னு ஒரு குத்து குத்திக்கிட்டே இருக்கும். எந்த உணவு சாப்பிட்டாலும் தொப்புளுக்கு மேல லாக் பண்ணும், இப்படி கொக்கி போடும். டைஜஷன் நீர் ப்ரொவைட் ஆகாது இல்லைங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொக்கி போடும். அதாவது டைஜஷன் நீர் வராதனால வயிறு இற்று போட்ட மாதிரி திம்முன்னு இருக்கும். நைட்டில் பெரும்பாலும் தூக்கம் லேட் ஆகும், 12 1 மணி ஆகும். தூங்கிட்டோம் அப்படின்னா காலையில் எந்திரிக்க முடியாது, ரொம்ப டயர்டாக இருக்கும். கான்ஸ்டிபேஷன் ஹெவியாக இருக்குங்க, டாய்லெட்டே போகாது. முக்கி போனோம்னா ப்ளீடிங் ஆகும். இது பெரியவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கல் இருக்கிறது தெரியாது, மகன் கிட்ட மக கிட்ட நம்ம ப்ளீடிங் ஆகிறது எப்படி சொல்றது, மலக்குடல்ல பிரச்சனை, இது அசிங்கமாக நினைப்பாங்கன்னு நினச்சிக்கிட்டு சாப்பாட்டில் கை வைப்பாங்க. பெரியவங்களா நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். மேக்சிமம் ஒரு 35லேருந்து 48 வயசுக்குள்ள நிறைய பேத்துக்கு இன்னைக்கு பித்தப்பை கேல் ஸ்டோன் நிறையவே இருக்குதுங்க. டீ நிறைய குடிக்கிறது, பித்தம் அதிகம், அதாவது பித்தம் சார்ந்த உணவுகள் அப்படின்னா என்னன்னா, அன்னைக்கெல்லாம் 2 நாளைக்கு வாரத்துக்கு ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா சனியும் புதனும் நீராடுவாங்க, பெண்கள் செவ்வாய் வெள்ளி தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாங்க. பாடி ஹீட் ஆகாது. பாடி ஹீட் ஆகும்போது நம்மளோட பித்த உப்புக்கள் வந்து பித்தப்பை கற்கெல்லாம் மாறும். அப்போ ஹீட் ஆக ஹீட் ஆக அந்த உப்பு என்ன பண்ணும், கட்டி போடும் இல்லைங்களா? அப்போ அந்த பாடி ஹீட்டும் ஒன் ஆஃப் the reason பித்தப்பை கல் வர்றதுக்கு. அப்போ டைஜஷன் நீர் ஒழுங்காக ப்ரொவைட் ஆகணும் அப்படின்னா நம்ம கரெக்டான டைம் காலையில் சாப்பாடு 8 to 8:30, மதியானம் 12:30லேருந்து 1:30, ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு 7:30க்கு நம்ம டின்னரை முடிச்சிடணும். நீங்கள் 8 மணிக்கு மேலே எந்த உணவு எடுத்தாலும் அது கேல் ஸ்டோனுக்கு வழிவகுக்கும், அஜீரண கோளாறை ஏற்படுத்தும், கான்ஸ்டிபேஷனுக்கு வழிவகுக்கும். அப்போ ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் சாப்பாட்டுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் ஹீட், அதாவது நல்ல சூடு தண்ணி, வெது வெதுப்பான தண்ணி, ஒவ்வொரு டம்ளர் தண்ணி குடிச்சிங்க அப்படின்னா நீங்கள் சாப்பிட்ற உணவு டக்குன்னு செரிக்கும். ஓகேங்களா? அதை கொஞ்சம் நீங்கள் ட்ரை பண்ணலாம் இந்த கல் உருவாகாமல் இருக்கிறதுக்கு. இல்லை எனக்கு நைட்டு 11 மணிக்கு தான் டியூட்டி முடியும் அப்படின்னா ஜங்க் ஃபுட் மாதிரி உணவுகள் எடுக்கக்கூடாது. ஜங்க் ஃபுட்னா ஆயில் ஃபுட்டு, அப்புறம் எண்ணெயில் பொரிச்ச உணவு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தோசை, பொடி தோசை, அப்புறம் மசாலா ஐட்டம்ஸு, இதெல்லாம் தவிர்த்துட்டு சும்மா மைல்டாக கஞ்சி ஒரு 11 மணிக்கு அவ்வளோதான் சாப்பிட முடியும் அப்படின்னா மோர் சாதம், அந்த மாதிரி ஈஸி டைஜஸ்ட் ஃபுட்டு, இல்லை வெறும் ரசம் சாதம், வெண்டைக்காய் பொரியல், இந்த மாதிரி சீக்கிரமாக ஜீரணம் ஆகக்கூடிய கிழங்கு வகைகளை நைட்டில் எடுக்கக்கூடாது. கிழங்கு வகைகள், கீரை வகைகள் எடுக்கும் போதும் டைஜஷன் கோளாறு வரும், ஸ்டமக் பெயின் ஹெவியாக வரும்.
இப்போ நீங்க சொல்றீங்களே இந்த உணவு பக்கம் எல்லாருமே வந்து காலையில வந்து ராஜா மாதிரி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருமே இரவு தான் ராஜா மாதிரி சாப்பிட்றாங்க, ஜங்க் ஃபுட்ஸ் அது மாதிரி நீங்க சொல்ற மாதிரி. அது எப்படி நீங்க பாக்குறீங்க இந்த விஷயம்?
இல்லை, நான் சொல்கிறது என்னென்னா, இரவு வந்து நம்ம ராஜா மாதிரி சாப்பிட்டோம்னா நம்மளோட வாழ்நாளில் 20 வருஷம் குறையும் தாத்தா சொல்லுவார். இப்போ நீங்கள் ஒரு 60 வருஷம் இருக்கிறோம், நம்ம உயிர் வாழ்கிறோம். இன்னைக்கு 60 70 ரொம்ப போராட்டமாக இருக்குது, 50 வரைக்கும் ஓகே, அதுக்கு மேலே எல்லாருமே நோயாளிகளாக தான் மேக்ஸிமம் 80% நான் பார்த்துட்ருக்கேன். நான் நம்மக்கிட்ட வர பேஷண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கல் வலியை கூட யாருனாலையும் தாங்க முடியல. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா போய் பித்தப்பையை கட் பண்ணி எடுத்துடுறாங்க. பித்தப்பையை கட் பண்ணி எடுத்துட்டாங்க அப்படின்னா அடுத்த 3 வருஷத்துல சிரோட்டிக் ஆஃப் லிவர் வந்துடுதுங்க. இப்போ என்னோட ஒர்க்கை நீங்கள் ஒரு 2 நாள் செய்வீங்க, ஒரு 3 நாள், இல்லை ஒரு மாதம் கஷ்டப்பட்டு செய்வீங்க. நீங்கள் ஒரு 10 வருஷத்துக்கு என் ஒர்க்கை பண்ணுன்னா நீங்கள் பண்ணுவீங்களா? பண்ண முடியாது இல்லையா? அப்போ அந்த பித்த நீரை டைஜஷன் பண்ணுற அந்த உறுப்பு வந்து இல்லை அப்படின்னா பித்த நீரை லிவரே டைரக்டாக கொடுக்கும். அது எவ்வளோ நாளைக்கு கொடுக்கும்? 2 வருஷம், 3 வருஷம். மிகவும் ஒழுக்கமான மனிதர்கள், லேட் நைட் சாப்பாடு, லேட் நைட் தூக்கம், இது 2 இருக்கிறவங்க பித்தப்பை எடுத்துட்டா 3 வருஷத்துல இருந்து 4 வருஷத்துக்குள்ள கண்டிப்பா முடிஞ்ச வரைக்கும் சிரோட்டிக் ஆஃப் லிவர் வந்துடுதுங்க. ஒரு 10-14% இருக்கும் நமக்கு லிவரோட சைஸு. 10, 9, 8, 7 ரொம்ப பேரை நான் பார்க்குறேன். அதனால முடிஞ்ச வரைக்கும் பித்தப்பையை யாரும் ரிமூவ் பண்ணாதீங்க. அப்போ ரிமூவ் பண்ண முடியல, ரிமூவ் பண்ணாமல் எப்படி சரி பண்ணுறது அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் சித்தால நிறைய மூலிகைகள் இருக்கு. நீங்கள் siddha டாக்டர்ஸ்ட்ட போனீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி, அதாவது நத்தை சூரி சூரணம், அதுக்கப்புறம் நண்டுக்கல் பற்பம், நெரிஞ்சில் முள் குடிநீர், இதெல்லாம் பேஸ் பண்ணி இப்போ எங்கள் மெடிசன்ஸில் பச்சளை மூலிகையில் இதெல்லாம் நாங்கள் பேஸ் பண்ணி கஷாயமாக கொடுப்போம். அந்த மாதிரி ஒவ்வொரு சித்த வைத்தியரும் ஒரு 3 மாதம் எடுங்க, ஒரு 6 மாதம் எடுங்க, தப்பு இல்லையே. பித்தப்பை இல்லாமல் நம்மளோட வாழ்நாள் 25 வருஷம் உயிர் போகிறதுக்கு நம்ம ஒரு 3 மாசம் 6 மாசம் சித்தால எடுக்கிறதுனால தப்பு இல்லை. ரொம்ப கிரிட்டிக்கலு, பித்தப்பை வீங்கி போச்சு, கட்டி ரொம்ப பெருசா இருக்கு, நம்ம உடனே ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிற உயிர் போற நிலைமையில டாக்டர்ஸ் எடுத்துருவாங்க, வேற வழி இல்லை. பேஷண்டால பெயின் தாங்காம தான் உள்ளேயே போவாங்க. இந்த பித்தப்பை கல் இருந்தா தாங்க முடியாம பெயின் எப்போ வரும் அப்படின்னா நான்வெஜ்ஜுங்க சார். அதிகப்படியான நான்வெஜ் இன்னைக்கு எப்போ எனி டைம் நான்வெஜ். அன்னைக்கெல்லாம் வாரத்துக்கு ஒரு நாள் கறி சாப்பிட்டாங்க, மக்களுக்கு நோயே இல்லை. இப்போ 3 வேளையுமே ரெகுலரா கறி இல்லாம சாப்பிட்றது இல்லை, முட்டை இல்லாம, ஆமா முட்டை இல்லாம சாப்பிட்றது இல்லை.
3 வேளையை தாண்டி 7 வேளையா வந்து மாறிடுச்சு.
அதனால இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கறி, அதாவது கறி சார்ந்த உணவுகள், அப்புறம் சீ ஃபுட்டு நிறைய ஃபிஷ்ஷு, இந்த சீ ஃபுட்டு எண்ணெயில பொரிச்ச உணவு, அதுக்கப்புறம் அதிகப்படியான ஜங்க் ஃபுட்ஸு, இந்த Cheetos, Lay's, Kurkure, Fanta, Mirinda, Pepsi, Coke, chocolate, ice cream, தட்டுவடை set, panipuri, egg rice, fried rice, இது நான் எல்லா பேட்டியிலையுமே கொடுக்குறேன். இதை நம்ம ரெகுலராக எடுக்கும்போது இன்ஜூரியஸ் டு லிவர், லிவர் பாதிச்சது இல்லாமல் பித்தப்பை கல்லும் வருவதற்கு 100% வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நமக்கு அது வராமல் இந்த பித்தப்பை கல்லை நாங்கள் எப்படி டாக்டர்கிட்ட போகாமல் சரி பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் வீட்லேயே பார்த்தீங்கன்னா காலையில் எலுமிச்சம்பழ சாறு ஒரு அரை டம்ளரு ப்ளஸ் ஒரு டம்ளரு ஹாட் வாட்ரு, அது வெறும் வயிற்றுல சர்க்கரை உப்பு எதுவும் போடாமல் வெறும் வயிற்றுல எடுக்கணுங்க. அப்புறம் ஆப்பிள் சிடர் வெனிகர்னு ஒன்று விற்கும், அது ஒரு 10 சொட்டு ஒரு டம்ளர் வாட்டரில் எம்டி ஸ்டமக்கில். இது அல்சர் இருக்கிறவங்க எடுக்கக்கூடாது. ரொம்ப இரிட்டபிள் பவுன்ஸு, வயிறு நெஞ்சு எரிச்சல், யூசோஃபேகஸில் புண்ணு, இவங்க வந்து அதை எடுக்கக்கூடாது. ஓகேங்களா? ஆப்பிள் சிடர் வெனிகர் நமக்கு வெயிட் லாஸ்க்கும் ஹெல்ப் பண்ணும். அதிகப்படியான கொழுப்பு படிமங்கள் கரையிறதுக்கு இது ரெண்டும் ஹெல்ப் பண்ணும். இல்லை எங்களுக்கு ரெண்டுமே ஒத்துக்காது, எலுமிச்சை சாறும் ஒத்துக்காது இதுவும் ஒத்துக்காதுன்னா பச்சை மாங்காய் இருக்கு இல்லைங்களா, அது காலையில் 2 துண்டு, மத்தியானம் 2 துண்டு, நைட் 2 துண்டு, அதில் இருக்கிற சீரம் பித்தப்பை கல்லை கரைக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு டிப்ஸ் தாத்தா சொல்லுவார், பைனாப்பிள் இருக்கு இல்லைங்களா, அது வாரத்துக்கு 2 நாள் 2 டம்ளர் ஜூஸ் அதை எடுக்கும்போது அதிகப்படியான கொழுப்பு படிமங்களை கரைக்கும். அந்த அதிகப்படியான ட்ரைக்ளிசரைட்ஸ் தான் நமக்கு பித்தப்பையில போய் கல்லா உட்காரும். அப்ப ட்ரைக்ளிசரைட்ஸை குறைக்கிற உணவுல இந்த பைனாப்பிள் ஜூஸ் ரொம்ப ஹெல்ப் பண்ணும், அதை எடுத்துக்கலாம்.
அப்போ ஒரு மனிதன் அந்த உணவு பழக்கங்கள் எந்த மாதிரி விஷயங்கள் கடைப்பிடிக்கணும் சராசரி அப்போ உடல் நலத்திற்கு?
கண்டிப்பா எப்படின்னா இட்லி தோசையை அவாய்ட் பண்ணணுங்க சார். இன்னைக்கு வந்து நம்ம அந்த காலத்துல சொல்லுவாங்க, 2 விஷயம் வந்து பணக்காரங்க வீட்டில் இருக்கும். ஒன்று வெள்ளை சக்கரை, வெள்ளை அரிசி. ஓகேங்களா? இந்த ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா சுகர் பணக்கார வியாதின்னு தான் சொல்லுவாங்க ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு சுகர் இல்லாத வீடு கிடையாது. அதாவது சர்க்கரை வியாதி சொல்றேன், சுகர் இல்லாத வீடு கிடையாது, வெள்ளை சர்க்கரையும் வெள்ளை அரிசியும் இல்லாத வீடு கிடையாது. நோய்களை நம்மளாக தான் தேடிக்கிட்டோம். நாங்கள் சொல்றது என்னன்னா, இட்லி தோசையை நீங்கள் சிறுதானியத்தில் எடுங்கன்னு சொல்கிறோம். ஒயிட் ரைஸுங்கிறது வாரத்துக்கு 3 நாள் மத்தியான உணவாக கொண்டுட்டு வந்துட்டு மாப்பிள்ளை சம்பா, சிறுதானியத்துல நிறைய இன்னைக்கு மூங்கில் அரிசி, காட்டு யானம்னு ஒரு அரிசி இருக்குங்க. அந்த காட்டு யானம் சுகர் இருக்கிறவங்களுக்காக சொல்றேன். இந்த காட்டு யானம் அரிசி வாரத்துக்கு 4 நாள் ஒருவேளை உணவா எடுக்கும்போது உங்களுக்கு சுகர் குறையும். 8 மணி நேரம் நீங்க கரெக்டாக தூங்கும்போது சுகர் கண்ட்ரோல்ல இருக்கும். காலையில எம்டி ஸ்டமக்ல, நைட்டு களியெல்லாம் இருக்கு இல்லைங்களா, களியெல்லாம் செஞ்சு தண்ணிக்குள்ள போட்டு வச்சிருவாங்க. இந்த ராகி களி, கம்மஞ்சோறு, இந்த மாதிரி சிறுதானிய உணவை எடுத்துட்டு வெள்ளை சர்க்கரையும் வெள்ளை அரிசியும் குறைக்க குறைக்க இட்லி தோசை இதில் எடுங்க. அரிசிக்கு பதிலாக சிறுதானியம் போட்டு நம்ம இட்லி தோசை எடுக்கலாம்.
நீங்க நிறைய பேரோட பிஸ்னஸே வந்து ஸ்டாப் பண்றீங்க.
இல்லை, இட்லி தோசைங்கிறது இன்னைக்கு சிறுதானிய உணவாக நிறைய ஹோட்டலில் கொண்டு வந்துட்டாங்க. மக்களோட அதாவது உடல் நலத்துக்காக நிறைய இடத்துல டீ கடையிலேயே பாருங்க, மொத மாதிரி சமோசா, வடை, போண்டா, பஜ்ஜி இல்லாமல் எல்லாருமே இந்த மூக்கல்ல கடலக்காய் வேக வச்சு மொளைக்கட்டியும் விற்கிறாங்க. பச்சை பயிறு, சுண்டல், இதெல்லாம் நிறைய இடத்துல நம்ம பார்க்குறோம். அப்போ வடை, போண்டா, பஜ்ஜியை மத்தியான ஸ்நாக்ஸு, காலையில் ஸ்நாக்ஸாக விட்டுட்டு இந்த மாதிரி ஸ்நாக்ஸாக எடுக்கலாம். அதாவது நான் சொல்கிறது என்னென்னா, உணவை நம்ம மாற்றாம ஹாஸ்பிட்டல்கள் வளருவதை தடுக்க முடியாது.
மேடம், இப்போ சித்தர்கள் வழியில வந்து ஒரு வயிற்றுக்கு கலசம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கலசத்தை சுத்தமாக வச்சுட்டா உடம்பு நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. அந்த கலசம் சுத்தமாக வச்சுக்கலன்னா என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும்?
வயிற்றில் வந்து மலம் சலம் வெளியில் போனால் நோய் இல்லை, அதான் நீங்கள் சொல்கிறது கான்செப்டு. அப்போ யூரின் கரெக்டாக போகணும் அப்படின்னா யூரினை வந்து அடக்கி வைக்கக்கூடாது. ஓகேங்களா? வருதா, அது எந்த எந்த இடமா இருந்தாலும் சரி, எந்த டைமாக இருந்தாலும் சரி, வண்டியில் போயிட்டுருக்கணும், நிறுத்தி போயிடணும். யூரின் வந்து நிறுத்தக்கூடாது, யூரினையும் நிறுத்தக்கூடாது, மலத்தை அடக்கக்கூடாது. அப்போ மலம் சலம் வெளியில் போச்சுன்னா நோய் இல்லை. இது ரெண்டும் தான் நோய் நாடி. முதல்ல நோய் வருவதற்கு முதற் காரணம் இதுதான். இப்போ மஞ்சள் காமாலை அப்படின்னா என்னன்னா, லிவர் வந்து பார்த்தீங்கன்னா பித்த நீரை ப்ரொவைட் பண்ணலை அப்படின்னா பிலுருபின் அந்த பைல் டக்கில் வந்து மஞ்சள் நீர் உட்காரதுக்கு பேர் தான் மஞ்சள் காமாலை. அது ஏன் மஞ்சள் காமாலை வந்து நமக்கு வருது அப்படின்னா வைரஸ் தாக்கத்தினாலையும் வரும். சாதாரணமாக கல்லீரல் நோய்கள் வேலை செய்யலை, கல்லீரல் ஃபங்க்ஷன் இல்லை, இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னாலும் மஞ்சள் காமாலை வரும். இந்த மஞ்சள் காமாலை வந்து பார்த்தீங்கன்னா 18 வகை இருக்குது. அதில் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரே காமாலை மஞ்சள் காமாலை மட்டும்தான். கண்ணு மஞ்சளாக இருக்கும், யூரின் மஞ்சளாக வரும், இதுதான். ஆனால் காமாலையில் 18 வகை இருக்குது. அதாவது நீர் காமாலை, உப்பு காமாலை, மஞ்சள் காமாலை, கருங்காமாலை, பச்சை காமாலை, வெள்ளை காமாலை, அதுக்கப்புறம் virus hepatitis A, B, C, D, E வரைக்கும் வந்துருச்சு இப்போ. இந்த மாதிரி நீர் இறங்குற காமாலை, நீர் இறங்காத காமாலை, ஜூதக சனி காமாலை. ஒருத்தருக்கு திடீர்னு ஒரு 20 வயசுக்கு மேலே ஜன்னி வரும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜூதக சனி காமாலைன்னு சொல்லுவோம். அந்தி காமாலை ஒரு 19 வயசு, 30 வயசு திடீர்னு பார்வை மங்கலாகும். இது அந்தி காமாலை. இப்போ காமாலையில் 18 வகை இருக்குது. இப்போது மஞ்சள் காமாலை அப்படிங்கிறது சாதாரணமாக தண்ணியில் வர்றது. ஃபுட் பாய்சன், உணவு வந்து சாப்பிட்ட உணவு விஷமாக மாறும்போது ஸ்டொமக் பெயின், அதாவது வயிற்று வலி, அதுக்கப்புறம் லூஸ் மோஷனு, அது எதுவுமே எது சாப்பிட்டாலும் வாமிட்டிங் சென்சேஷன், பச்சை தண்ணி கூட உள்ள விடாது, எது தடிச்சுக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் மஞ்சள் காமாலையோட அறிகுறிகள். கண்ணு மஞ்சள் ஆகும்.
அதாவது ஏ வகையை சேர்ந்தது.
ஏ வகையை சேர்ந்தது. இது வந்து சாதாரண உணவு பழக்கத்தின் மூலியமா வர்றது. அதாவது முடிஞ்ச வரைக்கும் வெளியில ஜங்க் ஃபுட் எடுக்கும்போது ஒரு ஃபுட் பாய்சன் ஆகும்போது தான் இந்த மஞ்சள் காமாலை வரும். கல்லீரல் பாதிச்சு மஞ்சள் காமாலை வருது அப்படின்னா அது பித்தப்பையில கல் அடைப்பு ஏற்பட்டா வரும். இது ரெண்டாவது வகை. மூணாவது வந்து ஹெப்படைட்டிஸ் பி வைரஸ். இந்த பி வைரஸ்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அப்பம்மாக்கு இருக்கு, ஆரிஜினாக வரும். இது வந்து அப்பம்மாக்கு இருக்கு அப்படின்னா நம்ம குழந்தைங்களுக்கு வருவதற்கு 100% வாய்ப்புகள் இருக்கு. இந்த பி வைரஸ் வந்தா என்ன பண்ணும் அப்படின்னா, மஞ்சள் காமாலைன்னா காய்ச்சல் வரும், தலைவலி வரும், வயிற்று வலி வரும், வாந்தி வரும். ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் வச்சு பார்த்து siddha vaithiyam பார்த்து சரி பண்ணிக்கலாம். பி வைரஸை பொறுத்த வரைக்கும் அது வந்தாலும் தெரியாது, அதனால இறந்து போனாலும் பி வைரஸ்னால தான் இறந்து போனாங்களான்னு கண்டுபிடிக்க முடியாது. பி வைரஸுங்கிறது சைலண்ட் கில்லர், அமைதியாக இருந்து ஆளை கொல்லும் தன்மையுடையது. இந்த பி வைரஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நாங்கள் 3 months to 6 months treatment கொடுப்போம். இது வந்து என்னன்னா டிஎன்ஏல இருந்து இந்த வைரஸை வெளியே கொண்டு வரணும். அதுக்காக கொஞ்சம் நாட்கள் ஆகும். உடனே எல்லாம் இது வெளியில போகாது. அங்கே போனால் 15 நாளில் சரியாகும், இங்கே போனால் நெகட்டிவ் அவ்வளோ சீக்கிரம் கொண்டு வர முடியாது. ஆனால் நாங்கள் 6 மாதம் 8 மாதம் இப்போ ஆப்ரேஷனுக்கு முன்னாடி பி வைரஸ் போகிறாங்க இல்லைங்களா, அவங்களையெல்லாம் கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணி நாங்கள் ஆப்ரேஷனுக்கு வழிவகை செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஃபாரின் போக முடியாது பி வைரஸ் இருந்ததுன்னா. அதை சரி பண்ணி நாங்கள் நிறைய பேர்த்த ஃபாரினும் அனுப்பிச்சிருக்கோம்.
இப்போ ஹெப்படைட்டிஸ் பி வகையை சொல்றீங்க இல்லையா? ஸோ ஹெப்படைட்டிஸ் பி வகை இருக்கவங்க வந்து இன்னொருத்தவங்க ரத்தம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்களே, எதனால அது?
அதாவது அதான் சொன்னேன் இல்லைங்களா, இப்போ மற்ற காமாலைகள் மற்ற நோய்களுக்கெல்லாம் ஒரு அறிகுறிகள் இருக்குது. இந்த அறிகுறி இருந்தால் இந்த நோயின்னு நம்ம ஒரு இன்டிமேஷன் கிடச்சி போய் தப்பிச்சுக்குவோம் இல்லைங்களா. ஆனால் பி வைரஸை பொறுத்த வரைக்கும் எந்த அறிகுறியுமே காட்டாது. It's a silent killer. அதாவது லிவர் வந்து தன்னைத்தானே சூசைட் பண்ணிக்கும். அப்படின்னா என்னன்னா சிரோட்டிக் ஆஃப் லிவர், லிவர் வந்து சுருங்கி போயிருங்க. மெட்டாஸ்டாட்டிஸுங்கிற செல்லுலார், அதாவது ஹெப்படோ செல்லுலார் கார்சினோமாங்கிற ஒரு வைரஸை வந்து ஒரு கேன்சரை வந்து இந்த பி வைரஸ் வந்து லிவரில் லொக்கேட் பண்ணும். அதனால் இந்த பி வைரஸை பொறுத்த வரைக்கும் டாக்டர்ஸ் ஆகட்டும், நர்ஸ் ஆகட்டும், மற்றவங்க ஆகட்டும், இந்த பி வைரஸ்லேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கவே நினைப்பாங்க. ஏன்னா அது நமக்கு கொஞ்சம் ப்ராப்ளமான வைரஸ், அது என்ன பண்ணுன்னே சொல்ல முடியாது. அமைதியாக இருந்த ஆளை கொல்லும் தன்மையுடையதுனால அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் இல்லைங்கிறாங்க. ஆனால் சித்தால அதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்குது, நாங்கள் கிளியர் பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
அதுக்கு தான் வந்து இங்கிலீஷ் மெடிசன்ல வந்து பிளாஸ்மா டெஸ்ட் எடுக்கிறது, அப்புறம் அந்த கவுண்ட் டெஸ்ட்டுக்கெலாம் வந்துருக்கு, வைரல் லோட் டெஸ்ட்டு, இன்ஜெக்ஷன்ஸ்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காங்களே.
வைரல் லோட் டெஸ்ட் எடுப்பாங்க சார். ஆமாம், டெனோஃபோவிர், என்டகாவிர்னு சொல்லி வைரஸ் மாத்திரை கொடுப்பாங்க சார். நம்ம ஜிஹெச்சில் அது ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. அது வாழ்நாள் பூரா நம்ம அந்த டேப்லெட் எடுத்துகிட்டு இருக்கணும். இப்போ எங்ககிட்ட வந்து கிளியர் ஆயிட்டாங்க அப்படின்னா அந்த டேப்லெட் எடுக்க தேவையில்ல. உங்களுக்கு நெகட்டிவ் வந்துருச்சுன்னா அந்த டேப்லெட் எடுக்க தேவையில்ல.
இப்போ ஹெப்படைட்டிஸ் பி இருக்கவங்களுக்கு என்ன மாதிரி உணவு பழக்கங்களை வந்து கொண்டு வரணும் அவங்க?
ஹெப்படைட்டிஸ் பி வைரஸ் இருக்கிறவங்க கரெக்டாக அதாவது சரிவிகித உணவு, அதிகமான ஜங்க் ஃபுட் எடுக்கக்கூடாது, ஒழுக்கமான வாழ்க்கைக்கு வரணும். ரொம்ப நேரம் வெளியில் சுற்றுறது, அதாவது அவங்கள பொறுத்த வரைக்கும் சரியான தூக்கம், சரிவிகித உணவு அவங்களுக்கு கட்டாயமாக்குவோம் நாங்கள். ஏன்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்மளை மாதிரி வெடிய வெடிய ஒர்க் பண்ணுறது அதெல்லாம் இருந்தாங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக வைரஸ் அதிகமாகும். அவங்க வந்து கரெக்டாக தூங்கணும். சரிவிகித உணவுன்னா என்ன? சரியான இந்த சிறுதானிய உணவுகள் நிறைய எடுத்துக்கணும், கீரை சம்பந்தமான உணவுகள் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிறுதானிய உணவுகள்லேயே முளைக்கட்டி எடுக்கணும். அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஓரளவுக்கு அந்த வைரஸ்லேருந்து அவங்கள தாக்காத அளவுக்கு அவங்கள காத்துக்கலாம். எந்த வைரஸாக இருந்தாலும் அதுக்கு உணவு சர்க்கரை தான். சர்க்கரை சார்ந்த உணவுகளை கண்ட்ரோல் பண்ணணும்.
இப்போ மஞ்சள் காமாலை பற்றி சொன்னீங்க. இப்போ வந்து எவ்வளோ நாள் ட்ரீட்மெண்ட் இருக்கும் பொதுவாக மஞ்சள் காமாலைனா?
மஞ்சள் காமாலைன்னா நாங்கள் 15 நாளில் கிளியர் பண்ணுவோம். 15 நாளில் கிளியர் பண்ணி 15லேருந்து 20 பாயிண்ட் வரைக்கும் 15 to 20 நாளில் கிளியர் பண்ணுவோம். 1 பாயிண்ட், 2 பாயிண்ட், 3 பாயிண்ட்னா ஒரு 3 to 4 நாளில் சரியாகுங்க. மேக்ஸிமம் 15 நாள் பத்தியும் வச்சுருவோம். அது எவ்வளோ பெரிய காமாலையாக இருந்தாலும் 15 நாள் நான்வெஜ்ஜு, இட்லி, தோசை இந்த மாதிரிலாம் எடுக்க சொல்ல மாட்டோம். அதாவது ஈஸி டைஜஸ்ட் ஃபுட்டு, வாழைத்தண்டு, வெள்ளை முள்ளங்கி, பீக்கங்காய், புடலங்காய், சொரக்காய், நீர் காய்கறிகள், இந்த மாதிரி காய்கறிகளை எடுத்து கொடுப்போம். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கரெக்டான டைமுக்கு தூங்கி கரெக்டான டைமுக்கு எந்திரிச்சாங்கன்னா 15 நாளுங்கிறது ஒரு வாரத்தில் சரியாயிரும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value ப்ரோனடாயல்.